ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முதலமைச்சர் அவர்கள் தமிழுடைய பண்பாடு, தமிழனுடைய கலாச்சாரம், தமிழருடைய வாழ்ந்த வரலாறு இவைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற வகையில் ஏற்கனவே தொல்துறை ஆராய்ச்சியின் மூலமாக கண்டெடுக்கப்பட்ட பொருள்களெல்லாம் காட்சிப்படுத்த வேண்டும் என்று கீழடியிலே ஒரு அருங்காட்சியகத்தை உருவாக்கி திறந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய திருநெல்வேலி இந்த பகுதியில் ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை ஆகிய இடங்களிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த பொருட்களை காட்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலி ஒட்டியிருக்கிற நம்முடைய இந்த பகுதியில் 33 கோடி ரூபாயில் கொற்கை, சிவகளை, ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட பொருளை பொருணை என்கிற ஒரு அற்புதமான ஒரு அகழாய்வு செய்யப்பட்ட பொருள்களை காட்சிப்படுத்துவதற்காக முதலமைச்சர் அவர்கள் 18/5/2023 அடிக்கல் நாட்டினார்கள். நான் ஏற்கனவே இந்த பணி வேகப்படுத்துவதற்காக ஒரு ஆய்வு மேற்கொண்டேன். இரண்டாவது முறையாக நான் ஆய்வை மேற்கொண்டேன். இந்த பணிகள் நாங்கள் எண்ணிய அளவுக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவில் பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் இந்த சிவில் பணிகள்லாம் முடிந்துவிடும். ஏன்னா இதற்காக 33 கோடி ரூபாய் ஒதுக்கிற அதே நேரத்தில் நிர்வாக கட்டடம், சேவைகளுடைய கண்டெடுக்கப்பட்ட பொருளை காட்சிப்படுத்துவது தனி கட்டடம், கொற்கை பொருளை காட்சிப்படுத்துவதற்கு 2 கட்டடங்கள், ஆதிச்சநல்லூரில் கண்டறியப்பட்ட பொருள்களை காட்சிப்படுத்துவதற்கு AB என்ற 2 வகையான கட்டடங்கள் அங்கே கட்டி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்கள் வந்து போவதற்குரிய வசதிகள், ஏன்னா அது ஒரு மலைப்பகுதியில் இது அமைந்திருக்கிற காரணத்தினால் எல்லா இடத்துலையும் வந்து முதியவர்கள் போய் ஒன்றொன்று காட்சிப்படுத்துகிற கூடங்களை பார்க்க வேண்டும் என்றால் சிரமம் இருக்கும் என்கிற அடிப்படையில் 2 பேட்டரி வண்டி அவங்களையும் இந்த செல்வதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும், ஏறத்தாழ அது 13 ஏக்கர் இடமாக இருக்கிற காரணத்தினால் அங்கங்கு புல்வெளி தரைகள், அதே போன்று பல்வேறு வருகிற, ஏன்னா இதுக்கு கன்னியாகுமரிக்கு போகிற வழியில் அது இருக்கிறது. கன்னியாகுமரிக்கு பார்க்கணும் என்று சொன்னால் வெளிநாட்டவர்கள், வெளி மாநிலத்தவர்களெல்லாம் கூட அதிகமாக வந்து சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக கன்னியாகுமரி இருக்கிறது. ஆனால் அந்த சுற்றுலா பயணிகள் பெரும்பான்மையானவர்கள் நம்முடைய பொருணையிலே வந்து இந்த காட்சி பொருட்களை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பணிகளை விரைந்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நான் ஆய்வு மேற்கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, இந்த கட்டடப் பணிகள்லாம் முடிந்த உடனேயே ஜூன் மாதம் முதல் வாரத்திலிருந்து இந்த பொருள்களை இன்டீரியர் என்று சொல்லுவாங்க, அந்த இன்டீரியரில் தான் காட்சிப்படுத்துவது, லைட்டு பொருத்துறது, இது போன்ற பணிகள் நடைபெறும். அதுவும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே கீழடியில் நல்ல சிறப்பாக அந்த பணிகளை செய்து முடித்தார்கள். என்னை பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குள் முழுமையாக இந்த பணி முடிந்து முதலமைச்சருடைய இசைவை பெற்று அவர் வந்து இதை திறந்து வைப்பார் அப்படின்றத மகிழ்ச்சியான செய்தி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை சட்டமன்றத்தில் பேசினார், என்கிட்ட கோரிக்கையை வச்சார், முதலமைச்சர் சொன்னார். அதே போன்ற நம்முடைய மூத்த வழக்கறிஞர், நம்முடைய முன்னாள் துணை சபாநாயகர், இந்த முன்னாள் சபாநாயகர் அவர்களும் முதலமைச்சர் இடத்துல பார்த்து கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த குலவணிகபுரத்தில் வந்து ஒரு ஒய்பாலம் அது கட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு அது நிலையெடுக்கிற பணிகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணி முடிந்த உடனேயே 99 கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு இப்போ எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்துருச்சு. அது அப்ரூவ் பண்ண உடனேயே விரைவிலேயே அது டெண்டர் விடப்பட்டு அந்த பாலப்பணிகளும் துவக்கப்படும். இது அந்நில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தரணும்னு நினைக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர். கல்விதான் ஒரு மனிதனை பண்படுத்தும், கல்விதான் மனித வாழ்க்கையில் அம்மா சமமாக எண்ணக்கூடியது கல்விதான். ஆனால் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பல்வேறு நூலகங்களை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு நூலகங்களை அறிவித்தார்கள், கட்டினார்கள். தென்னக பகுதிக்கே மதுரையில் மாமதுரையில் ஒரு நூலகம் கட்டப்பட்டு திறப்பு நடைபெற்றது. அது அண்ணன் கலைஞர் பேரில். அதனைத் தொடர்ந்து கோயமுத்தூரில் ஒரு நூலகம் கட்டப்பட்டிருக்கிறது, கட்டி கொண்டிருக்கிறார்கள். திருச்சியில் ஒரு நூலகம் கட்டி கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நிதியாண்டிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 3 நூலகத்தை அறிவித்தார்கள். ஒன்று நம்முடைய திருநெல்வேலி, மற்றொன்று கடலூர், மற்றொன்று சேலம். ஆக 3 இடங்களில் அந்த நூலகங்களை அறிவித்தார்கள். அந்த நூலகத்தை எங்கே கட்டுவது என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கலந்து பேசி இந்த பகுதியிலே கட்டுவது என்று பொதுப்பணித்துறை சார்பாக முடிவு செய்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல அந்த நூலகத்தை கட்டினால்தான் பயன்பெறும் என்ற அடிப்படையிலே முதலமைச்சர் அவர்கள் 100 கோடி ரூபாய் இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நூலகம் இங்கே அமைய இருக்கிறது. இதற்காக மாவட்ட நிர்வாகம் 3 ஏக்கர் நிலம் ஒதுக்கியிருக்கிறார்கள். ஏறத்தாழ 77,586 சதுரடிகள் அந்த நூலகம் அமைய இருக்கிறது. அதில் 250 இருக்கைகள் கொண்ட ஒரு ஆடிட்டோரியம் இருக்கும். அதில் டெஃபினட்டாக போட்டித் தேர்வுக்கான பகுதி, பல்வகை பயனாட்டு அரங்கம், கேண்டீன் உணவுக்கூடம், மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்கென்று ஒரு தனி பகுதி, சிறுவர்களுக்கான ஒரு தனி பகுதி, ஒரு மினி தேட்டரு அதில் அமைய இருக்கிறது. அதுபோன்று கலைஞர் பிரிவு டிஜிட்டல் நூலகம் அவர்கள் ஒரு பகுதி. இதில் ஏறத்தாழ 5 லிஃப்ட்டுங்க மின்தூக்கிகள் இதில் அமைய இருக்கிறது. ஆனால் அது ஒட்டுமொத்தமாக ஒரு நவீன ஒரு நூலகத்தை உருவாக்குவதில் முதலமைச்சர் ஆணையற்று நம்முடைய பொதுப்பணித்துறை இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறது. எனவே இடத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். இந்த இடம் ஒரு சிறப்பான இடமாக அமைய இருக்கிறது. அதனால் முதலமைச்சர் அனுமதியோடு அந்த ஆணை பிறப்பு டெண்டர்கள் கோரப்பட்டு இந்த நிதியாண்டிலேயே இந்த கட்டடம் கட்டுகிற பணியை நாங்கள் துவக்குவோம். பொதுவாக இந்த விபத்துக்களை குறைக்கணுன்ற அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக பல்வேறு நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது வரைக்கும் இல்லாத நடவடிக்கைகள். நான் சட்டசபையில் டேட்டாவோடு சொன்னேன். நான் 22க்கும் மேற்பட்டிருக்கிற மாவட்டங்களுக்கு சென்று விபத்துக்களை எப்படி குறைக்கலாம் அப்படின்ற ஆலோசனையை நிருபர்கிட்டே நான் கேட்டிருக்கிறேன். ஏன் இதே திருநெல்வேலியிலேயே அப்படி பல பேர்கிட்ட நாங்கள் கேட்டு கேட்டு நாங்கள் அதை ப்ரொமோட் பண்ண அடிப்படையில் தான் சென்ற ஆண்டை ஒப்பிட்டு இந்த ஆண்டு பார்க்குற பொழுது 14% விபத்து குறைஞ்சிருக்கிறது. சொல்கிறேன், குறைஞ்சிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுடைய துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்கிறோம். ஒரு இடத்துல பாலம் கட்டுறோம், ஒரு கல்வெட்டு கட்டுறோம்னாக்கா சேஃப்டி மெஷர் முக்கியம். பேரிகேட் சுற்றிறோம், கரெக்டாக கட்டிட்டு இந்த இடத்துல பணிகள் நடைபெறுகிறது, இது விபத்து பகுதி என்றெல்லாம் கூட வச்சுட்டு தான் நாங்கள் செய்கிறோம். சில நேரங்களில் வெறும் இரவு நேரத்தில் அதெல்லாம் கவனிக்காமல் சில நேரத்தில் விபத்து இப்படி ஏற்படுகிறது. அதை நாங்கள் குறிப்பாக எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்குறோம். அங்கே ஒழுங்காக பேரிகேட்லாம் கட்டிருந்து எல்லாம் பண்ணியிருந்து எல்லாம் நாங்கள் சொல்கிற அந்த விபத்துக்குரிய தடுக்கிற மெஷர் அது சரியாக இருக்குமேனால், IRC கேடு இருக்குமேயானால் அந்த தவறு வண்டி ஓட்டின்னு வந்துட தவறு.
அந்த சேஃப்டி மெஷர்லாம் பண்ணலைன்னு சொன்னால் எங்கள் அதிகாரி மீது நான் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன். அதில் எப்பயுமே நான் மாற்றிக்கிறது கிடையாது. ஏன்னா உயிர் என்பது விலை மதிக்க முடியாதது. நேற்று தினம் செய்தியை கேட்டவுடனே முதலமைச்சர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு 3 லட்சம் 3 லட்சம் அறிவித்து விட்டார். அது வந்து நாங்கள் அறிவிக்கிறோன்னா அந்த குடும்பத்து மீது இருக்கிற எங்களுக்கு ஒரு பரிவாரம் தான் அவர் அரசுக்கு. ஆனால் விபத்தை வந்து சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு குறைத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் குறைக்கிறதுக்கு வேண்டிய முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.